அன்பு சகோதரர் அறிவு சிறந்த புகழ்பெற்ற இயக்குனர் பரஞ்சித் இமான் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் நண்பர்கள் இங்கே கூடியிருக்கும் கலைஞர்கள் உறவினர்கள் குறிப்பாக அறிவின் தந்தை கலைநேசன் தாயார் தேன்மொழி பாட்டி வள்ளியம்மாள் ஆகிய அனைவருக்கும் முதற்கன் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் ஒரு ஐந்து நிமிடம் பேசுவேன் எனக்கு முன்னால் பேசுகிறவர்களைப் போல் அல்லாமல் அறிவுக்கும் என்னுடைய அவர் அவருடைய குடும்பத்துக்கும் உள்ள நெருக்கத்தை பற்றி நான் இப்போது பேசவில்லை அவருடைய பாடல்களை பற்றி ஒரு சில குறிப்புகள் மிக முக்கியமானவை என்று நான் கருதுகிறேன் ஒருமுறை நான் கே வி குணசேகரன் அவரை உங்களுக்கு தெரிந்திருக்கும் அவர் இப்பொழுது உயிரோடு இல்லை சிறந்த பாடகர் அவரை என்னுடைய ஊருக்கு அழைத்துச் சென்றேன் அப்பொழுது நான் இவர் சிறந்த பாடகர் என்று எனது அம்மாவிடம் அறிமுகப்படுத்தினேன் எனது அம்மா மிக ஆசையாக எனக்காக ஒரு பாடல் அவரை பாட சொல்லு என்று கேட்டார்கள் அப்பொழுது அவர் எனக்கு பிடித்த ஆட்காட்டி பறவை என்ற ஒரு பாடலை பாடினார் பாடி முடித்ததும் எனது அம்மா அவருடைய அண்ணி இரண்டு பேரும் கட்டிப்பிடித்து ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து அவர்களை நிறுத்தவே முடியவில்லை அந்த அளவுக்கு அவருடைய குரலில் வலிமை உயிர் அது இருந்தது அதை போலவே இப்பொழுது நான் உணர்கின்றேன் இன்னும் அதைவிட மேலாக ஏனெனில் அவர் மக்களுக்காக கிராமங்களில் பாடினார் ஆனால் இவர் அனைவருக்குமாக எல்லோருக்கும் ரீச் ஆக அளவுக்கூட அளவிலே அவர் பாடுகிறார் அது முக்கியம் அது மட்டுமல்ல இவருடைய பாட்டுக்களை இவரே எழுதுகிறார் வெட்டமைக்கிறார் பாடுகிறார் நடிக்கிறார் இயக்குகிறார் இவருடைய புகழ் யார் மீதும் சவாரி செய்து அவர் வரவில்லை அவர் தானாகவே சுயம்புவாகவே வந்திருக்கிறார் அவருடைய புகழ் அவருடைய குரலில் உள்ளது அவருடைய புகழ் அவருடைய வார்த்தையில் உள்ளது அவருடைய புகழ் அவருடைய உண்மை தன்மையில் போராடும் குணத்தில் உள்ளது எத்தனை கவிஞர்கள் போல் பாட்டு எழுதி துணிச்சலாக வெளியிட முடியும் என்று தெரியவில்லை அதுவும் ஒரு கமர்ஷியல் ஆல்பம் என்ற பொழுது எல்லா வகையான பாடல்களும் உள்ளன ஆனாலும் அதிலே போராட்ட குணம் மேலோங்கி இருப்பதை நான் பார்க்கிறேன் ஒரு பாட்டு என்பது பல்வேறுக்கு பல்வேறு உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது அதை வெறும் கலையாக பார்ப்பவர்கள் இருக்கலாம் அல்லது அது ஒரு என்டர்டெய்னிங் என்ற அளவிலே அதை பார்க்கலாம் சிலர் அதன் உள்ளார்ந்த கருத்துக்களை கூட நேசிக்கலாம் ஆனால் ஒரு பாடலை கேட்டு யாராவது செயல் வடிவம் பெற முடியுமா என்றால் இவர் பாடலை கேட்டு செயல் வடிவம் பெற முடியும் என்று நான் நினைக்கின்றேன் தொடாத என்னை தொடாத என்று அது ஏற்கனவே உள்ள ஒரு பாடல் வரி நாங்கள் தொடாத பொருள் எதுவும் உண்டா என்ற கேள்வியில் எல்லாம் நாங்கள் தொட்டு எல்லாமே நாங்கள் உருவாக்கும் பொழுது எங்களை தொட வேண்டாம் என்று மறுக்கின்ற ஒரு சமூகத்தின் மீது ஒரு கலக பாட்டு இது கலகம் விளைவிக்கின்ற பாட்டு எல்லாமே எள்ளல் அதே போல கலை என்று இசையை பெரிய கலை ஆன்மீகம் என்று சொல்பவர்களுக்கு ஆன்மீகம் பல வழிகளில் நாம் அடையலாம் அதை போராட்டத்தின் மூலமாகவும் அடையலாம் தானே எழுதிய பாட்டை கூட என்னடா ஹிப் ஆப்பு பறிச்சிட்டு வாடா ரோசாப்பு என்று சொல்கின்ற அளவிற்கு அது ஒரு சுய விமர்சனம் பாடலை நான் எழுதிய பாடல் என்று கொண்டாடுவதற்கு பாட்டு என்பது நமது வாழ்க்கை நமது வாழ்க்கையை பாடுவது நமது பிரச்சனைகளை பாடுவது நமது உலகத்தை பாடுவது மட்டுமல்லாமல் அதை எப்படி மாற்றியமைப்பது என்ற அளவிலே அவருடைய பாடல்கள் இருக்கின்றன இதற்கு மேல் இங்கே சிறந்த இயக்குநர்கள் இசையமைப்பாளர்கள் உள்ளார்கள் அவர்களுக்கு கூட அவர்கள் கருத்தை கூறலாம் எனக்கு இந்த பாடலை பற்றிய கருத்து சொல்வதற்கு வாய்ப்பு கொடுத்த அறிவு மற்றும் அவருடைய குடும்பத்தாருக்கு நன்றி கூறி அவர் மென்மேலும் வளர்வார் சிறந்த போராட்ட வீரராக இருப்பார் பல்வேறு அதாவது தனக்காக தனது சமுதாயத்துக்காக பாடுவது மட்டுமல்லாமல் இங்கே மனமாற்றத்தை உருவாக்குவதற்கான பாடல்கள் மிக அவசியமாக உள்ளன அந்த அளவு இனிமையாக எளிமையாக நெருக்கமாக உணர்வுபூர்வமாக அவர் பாடியிருப்பது இந்த ஆல்பத்தை செய்திருப்பது மிக சிறப்புக்குரியது காஸ்ட்லெஸ் கலெக்டிவ் என்று அவர் தொடங்கி இன்று ஒரு தனி ஆல்பம் செய்கின்ற அளவிற்கு உலக புகழ் பெற்றிருக்கிறார் சமீபத்தில் கூட பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து வந்தார் ஆஸ்திரேலியா அமெரிக்கா போன்ற பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து வந்தார் இது இசையாலும் மற்றும் அவருடைய வார்த்தையாலும் மக்களை கவரும் என்று கூறி எனது வாழ்த்துறையை முடிக்கிறேன் நன்றி